ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம PS Storesல இந்த 8th year Deepavali செட்டில்மெண்ட்க்கான process எல்லாமே சூப்பரா போயிட்டுருக்கு. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆயில் தான் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தடவை வந்து நம்ம சன்லேண்ட் ரீஃபைண்ட் ஆயில் தான் வந்து குடுக்குறோம். இதுவுமே வந்து டைரக்ட் கம்பெனிலேருந்து நம்ம வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து லாஸ்ட் இயரே கேட்டீங்க, அது எப்படி நீங்க இவ்ளோ கம்மி காசு தானே வாங்குறீங்க, இவ்ளோ பொருள் உங்களால எப்படி தர முடியும், இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப கேரோட கேட்டீங்க. ஸோ மோஸ்ட்லி நம்மளோட எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கம்பெனிலேருந்து தான் வந்து எடுக்கிறோம். ஸோ அதனால நமக்கு வந்து ரேட் வந்து கட்டுப்படி ஆகுது. ஸோ அதனால நம்ம வந்து கம்மி ரேட்டு உங்ககிட்ட இருந்து கம்மி காசு நம்ம கலெக்ட் பண்ணா கூட நல்ல தரமான சூப்பரான பொருள் வந்து எங்களால் கொடுக்க முடியுது.
வந்து
ஸோ அடுத்த 9th இயரோட ஸ்கீம்ஸ் நிறைய கேட்டு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்டுமே போட்டிருக்கீங்க. ஸோ சீக்கிரமாக வந்து 9th இயரோட நியூ ஸ்கீம்ஸ் டீட்டெயில் எல்லாமே லான்ச் பண்ணுறோம். இப்போ நமக்கு செட்டில்மெண்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் டைட்டாக போயிட்டு இருக்கனால புது வீடியோஸ் வந்து எதுவுமே எடுக்க முடியல. இதுவுமே வந்து பாருங்கள், நாங்கள் டெய்லி வீட்டில் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த செட்டில்மெண்ட் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து புது ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் வந்து பேம்ப்ளெட்டுமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அது இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும் சொல்லியிருக்காங்க. பேம்ப்ளெட் ஒன்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா அது கூட நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். 9th year scheme join பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வருஷம் தீபாவளியை சூப்பராக நம்ம PS Storesஓட கொண்டாடலாம். பாய்.